அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிலேஷன் வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். இன்விடேஷனும் வந்து கொடுத்தாச்சு. லேட்டஸ்ட்டாக இப்போ தான் எங்கள் வீட்டை வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கே வீடு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிற மாதிரி இவங்க வீட்டு கிச்சன் சூப்பராகவே வந்து ஆல்ட்ரேஷன் வந்து பண்ணியிருக்காங்க. modularkitchen வந்து செட் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸ்லேயே வந்து போகக்குள்ளேயே வந்து கபோர்டு வச்சுட்டாங்க. வாங்க அவங்க கிச்சனுக்குள்ளார போய் பார்ப்போம்.
அந்த கிச்சன் கார்னர்.
கிச்சன் கார்னர்லேயே ஸ்டாண்ட் வச்சு உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம் இதெல்லாம் கொட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கு கீழே கபோர்டு இருந்துச்சு. இதில் வந்து வெசல்ஸ் எல்லாம் வந்து அடுக்கி வச்சுருந்தாங்க. அடுத்து வந்து மேலே பார்த்தீங்கன்னா கபோர்டு, அதுவுமே லைட்லாம் செட் பண்ணி ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது எல்லாமே வந்து கபோர்டு தான். அடுத்து ஸ்பூனு எல்லாமே, கத்தி எல்லாமே இந்த ஸ்டாண்டில் வந்து போட்டு வச்சுருந்தாங்க. இந்த கபோர்டு தான் இந்த கிச்சனுக்கே வந்து ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அதுக்கு தகுந்த மாதிரிக்கு பாட்டில்ஸ், கண்டெய்னர்ஸ்லாம் எல்லாமே சூப்பராக வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த கிச்சனுக்கு பியூட்டிஃபுல்லாக இருக்கிறதுக்காக மணி பிளான்ட் கூட அங்கே வச்சுருந்தாங்க. ஆயில் கேன்ஸ் கூட ஒரே மாதிரியாக வாங்கி வச்சுருந்தாங்க. இந்த சிங்க் ஆகட்டும், அதுக்கு கீழே இருக்கிற டிசைன் ஆகட்டும், எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சு. எல்லாமே வந்து பிளாக் அண்ட் கிரே தீமில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. இன்ஷால்லா நான் வீடு கட்டினா modularkitchen செய்யணும்னு தான் எனக்கும் வந்து ஆசை. இதில் இந்த வீடியோ நான் ஏன் உங்க கூட ஷேர் பண்ணிங்கன்னா, லேட்டஸ்ட்டாக kitchen setup செய்கிறவங்களுக்காக வந்து உதவும். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் அடுத்தடுத்து கல்யாண வீடியோவும் நிறையா வந்து அப்லோட் ஆகும். மறக்காமல் நம்ம சேனலை பார்த்துட்டு நம்ம சேனலுக்கு சப்போர்ட்.